வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்காச்சோள சாகுபடியில் நல்ல மகசூல் கிடைக்கிறதுக்கு கரெக்டாக யூஸ் பண்ண வேண்டிய ஒரு 3 உரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக மக்காச்சோள பயிரில் பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் 35 to 40 நாளுக்கு மேலே எந்த உரத்தையும் தாவரம் எடுத்துக்காது. எந்தெந்த டைமுக்குள்ளே என்னென்ன உரங்கள் போடணும், அப்படி போகிறது மூலமாக வந்து என்னென்ன மாதிரி பெனிஃபிட்லாம் கிடைக்கும், இந்த 3 உரங்களை மட்டும் மறக்காமல் போட்டுடணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான் இன்னைக்கு இந்த வீடியோ நான் வந்திருக்கேன். ஸோ மக்காச்சோளம் இந்த வருஷம் ரொம்ப பெரிய கிராப்பாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு. மிகப்பெரிய கேஷ் கிராப்பில் மக்காச்சோளம் ஒரு பயிராக வந்திருக்கு. ஸோ ஒரு 40 மூட்டை குறைஞ்ச ஒரு 3.75 டன்னு டு 4.5 டன்னு வரைக்குமான மகசூலை எப்படி எடுக்கிறது, அதுக்கு இந்த 3 உரங்கள் போட்டால் மட்டும் தான் நல்ல மகசூல் எடுக்க முடியும் அப்படிங்கிற பார்த்தா இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்கான சேனல் தான். அண்டு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மக்காச்சோள விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம் வந்து நான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கேன். மக்காச்சோளம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பரவலாக சென்ட்ரல் மாவட்டங்களான மத்திய மாவட்டங்களான அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி ப்ளஸ் வந்து ஆத்தூர், தலைவாசல் இங்கே தான் அதிகபட்சமான ஏரியா நடக்கும். அதை விட்ட தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டத்தில், டவுன் சவுத்தில் விருதுநகர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டத்தில் அந்த ட்ராக்ல அதிகமாக இருக்கும். திருநெல்வேலி மாவட்டங்கள் பார்டரில் இருக்கும். ஸோ இப்போலாம் தண்ணி வந்ததுக்கப்புறமா மேற்கத்திய மாவட்டங்களான திருப்பூர், தாராபுரம், பல்லடம், உடுமலை, காங்கேயம், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், தொண்டாமுத்தூர் ப்ளஸ் வந்து இந்த ட்ராக்ல ஆத்தூர், தலைவாசல், தருமபுரி இங்கெல்லாம் ஹெவியாக வந்து ட்ரிப்பு வந்ததுக்கப்புறமா அதிக இடங்கள்ல மக்காச்சோள உற்பத்தி மற்றும் அதோட சாகுபடி முறைகள் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாயிருக்கு. ஸோ ஆரம்பத்தில் எனக்கு விவரம் தெரிஞ்சு 2016-17 18 ரூபா, 17 ரூபா, 8 ரூபா டு 10 ரூபா வித்துட்டு இருந்த மக்காச்சோளம் இன்னைக்கு நிலவரத்துக்கு கிலோ 30 ரூபாய்க்கு வந்திருக்கு. ஸோ 30 ரூபா வந்ததோட விளைவு இன்னும் கொஞ்ச நாள் விவசாயிகளுக்கு அது ஒரு பேக் ஃபயர் தெரியும். அதை நான் இன்னொரு வீடியோ தெளிவாக சொல்கிறேன். இந்த 30 ரூபா வந்ததுனால ஸோ ஒரு ஏக்கராவுக்கு அதிகபட்சமாக வந்து குறைஞ்சது 25 மூட்டை, மேக்ஸிமம் 40 மூட்டை எடுத்துட்டா கூட நாமும் 1,20,000 ரூபா அசால்ட்டாக வந்து ஒரு விவசாயியால் சம்பாதிக்க முடியும் வித்தின் 90 டேஸ்க்குள்ள. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல கேஷ் கிராப்பாக இருக்கிறதுனால நிறைய விவசாயிகள் இந்த பயிரை சூஸ் பண்ணுறாங்க. இன்னொன்று பெரிய கல்டிவேஷன் ப்ராக்டிசஸும் இன்னும் அவ்வளோலாம் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் புரிஞ்சு பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம இதில் வந்து மகசூல் எடுத்த முடியும் அப்படிங்கிறது தான் விவசாயிகளான உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க ஆசைப்படுறது. ரொம்ப காலமாக பச்சுண்டில் ப்ளஸ் வந்து யூடியூப் இதில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்புகள் மூலமாகவும் விவசாயிகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்குது என்ன அப்படின்னா, அந்தந்த டைமில் கரெக்டான உரங்களை சரியாக போட்டுடணும். வாழையும் மக்காச்சோளம் ரெண்டும் மட்டும்தான் பருவத்துக்காக வெயிட் பண்ணாது. அந்தந்த டைமுக்கு உண்டான ஃபெர்டிலைசர் அப்பப்போ கொடுத்தீங்கன்னா அந்த டைமுக்கு உண்டான ஈல்டையோ அவுட்புட்டையோ அது கொடுக்கும். இல்லை அப்படின்னா அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 35 to 40 நாள். நீங்கள் சப்போஸ் மானாவாரியில் இல்லை தண்ணி கட்டுற இடங்களில் வைக்கிறீங்கன்னா, தண்ணி கட்டுற பயிருக்கு தண்ணி கரையில் விட்றீங்க அப்படின்னா அதிகபட்சம் 40 நாள் உரத்தை முடிச்சுக்கணும்.
ட்ரிப்புக்குமே இது பொருந்தும். ஆனால் சம்டைம்ல ட்ரிப்பு வந்து நீங்கள் ஒரு 50 நாள் வரைக்குமே தண்ணியில் நீங்கள் அடியில் ட்ரிப்பு கொடுத்தீங்கன்னா லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் அப்போ கொடுக்காத மாதிரி சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ இதை மட்டும் நீங்கள் மனசு வச்சுக்கணும். 40 நாளுக்கு மேலே 50 நாளுக்கு மேலே கருது வந்ததுக்கப்புறம் போய் உரம் போடுறது இதெல்லாம் எந்த வகையிலும் உங்கள் தாவரத்தை கொஞ்சம் கூட டச் பண்ணி பார்க்காது. Waste of money, waste of time and waste of resource தான் சொல்லுவேன். ஸோ 45 நாளுக்கு முன்னாடி என்ன உரம் போடுறீங்களோ 35 மேக்ஸிமம் 40 டேஸ்க்குள்ள என்ன சாயில் வரும்போதோ அதுதான் உங்கள் தாவரத்துக்கு பர்டிகுலர் மக்காச்சோள தாவரத்துக்கு மகசூலாக வந்து நிற்கும். ஸோ என்னென்னலாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ரெண்டாவது களை எடுத்ததுக்கப்புறம் 15வது நாள் ஜிங்க் சல்பேட்டோ இல்லை ஜிங்க் ஆக்சைடோ இல்லை 15 நாள் ஏதாவது உரம் போடுறீங்கன்னா அந்த உரத்து கூட மிக்ஸ் பண்ணி இந்த இதில் ப்ரொக்கோர்ஜிங்கை பற்றி ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த ப்ரொக்கோர்ஜிங்க ஏக்கராவுக்கு 250லேருந்து 400 மில்லி வரைக்கும் மிக்ஸ் பண்ணி அப்படி அரைச்சி விடலாம். இல்லை நீங்கள் தண்ணியில் கரைச்சி விடலாம். ஆனால் ப்ரொக்கோர்ஜிங்கை தண்ணியில் கரைச்சி விட முடியாது. ஜிங்க் சல்பேட் இல்லை ஜிங்க் ஆக்சைடு சஸ்பென்ஷன் 13.5% இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று 15வது நாள் கம்பல்சரி நீங்கள் போட்டுக்கணும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கால்சியம் நைட்ரேட் ரொம்ப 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 important. Calcium nitrate CN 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 கத்துறோம் இல்லையா, இந்த சிஎன் ஏன்டா போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎன் போட்டிங்கன்னா தான் உங்கள் மணி வந்து நல்லா சைனிங் ஆகும், நுனி வரைக்கும் மணி பிடிக்கும். அந்த வெயிட்டு, கலரு, ஃபேர்ம்னஸ் அமுத்துனோம்னா மணி உறுதியாக இருக்கணும். இது எல்லாமே இந்த சிஎன் சத்து தான் கொடுக்கும். ஸோ சிஎன்ங்கிறது கால்சியம் நைட்ரேட்டு, சுண்ணாம்பு சத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு தாவரம் வலுவாகவும் உறுதியாகவும் ஸ்ட்ரக்சரோட பார்க்க லுக்காக அதெல்லாம் வந்து இந்த சிஎன் மட்டும் தான் ஒரு தாவரத்துக்கு கொடுக்கும். ஸோ கம்பல்சரி சிஎன் ஒரு மூட்டை இல்லை 2 மூட்டை ஒரு வார இடைவெளி 8 15 நாள்ல இருந்து நீங்கள் 30 நாளுக்குள்ள விட்டு விட்டா கரைச்சி விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்ல ஃபெர்டிலைசேஷனில் வந்து கரெக்டாக நுனி வரைக்கும் கருது பாஞ்சு அதிக மகசூலை கொண்டாந்து வர்றதுக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மெக்னீசியம் சல்ஃபேட்டு. ஏன்னா எதுக்காக மெக்னீசியம் சல்ஃபேட் சொல்றோம்னா மெக்னீசியம் அப்படிங்கிறது ஆகச்சிறந்த போலனுக்கும் பர்டிகுலராக மகரந்த சேர்க்கைக்கு எந்த சத்து அதிகமாக வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்பல்சரி நான் மெக்னீசியம் அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா மெக்னீசியம் தான் ஒரு தாவரத்தோட முக்கியமான அந்த male and female flower ratio maintain பண்ணுறதுக்கும் ஆண் மலருக்கும் பெண் மலருக்கும் வலுவை கொடுத்து மகரந்த சேர்க்கை போது அதிகப்படியான பூக்கள் உருவாகிறதையும் பூக்கள் கனி உருவாகிறதையும் அதை உறுதிப்படுத்துறது யாரான்னு கேட்டிங்கன்னா மெக்னீசியம் தான். ஸோ மெக்னீசியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மெக்னீசியம் சல்பேட்டை 25 to 35 நாட்களுக்குள்ள கம்பல்சரி ஒரு ஏக்கராவுக்கு ஒரு மூட்டை வரைக்கும் வெவ்வேறு பகுதிகளாக பிரித்து பிரித்து கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப அவசியமானது. இந்த மூணும் நீங்கள் எதை பண்ண மறந்தாலும் மறக்கக்கூடாத உரங்கள். ஒன்று ஜிங்க் சல்பேட்டு இல்லை ஜிங்க் ஆக்சைடு. ஜிங்க் 15 நாள் டு 20 நாட்குள்ள கொடுத்துடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா 30 35 நாட்குள்ள CN calcium nitrate, then magnesium sulphate. இந்த மூணையும் நீங்கள் ஸ்ட்ராங்காக கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப தெளிவான நல்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஈல்டு அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னொன்று என்னன்னா நிறைய இடங்கள்ல மணி நுனி வரைக்கும் பிடிக்காது, மேலே வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா இருக்கும் இல்லையா, அது எல்லாமே கம்ப்ளீட் ஃபுல்ஃபில்னஸ் இருந்து இது போய் கரெக்டாக ரீச் ஆகும். இல்லை நான் வந்து இது வந்து ட்ரிப் இருக்கவங்களுக்கு ஓகே கரைச்சோ சரிப்படும். நான் வந்து மானாவாரி மாதிரி பயிர் எப்படின்னா தண்ணி கட்டுற பயிர் வச்சுக்கல, மானாவாரி வச்சிருக்கேன்னா 5 to 20 நாளில் சிஎன் ப்ளஸ் போரான் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட்டில் கிடைக்கும். இல்லைன்னா யாரால நிவா நைட்ரோபோர் அப்படிங்கிற பேரில் வரும். ஸோ இதை மிக்ஸ் பண்ணி ப்ராப்பராக இறச்சி விட்டீங்க அப்படின்னாலே அது வந்து சிஎன் ஆயில் கோட்டட் போரான். அப்போ வந்து மெல்ல அதோட கரைதிறனை வந்து கொஞ்ச நேரத்துக்கு ரொம்ப நாளைக்கு வச்சிருந்து மெல்ல மெல்ல தாவர இடத்துக்கு யூஸ் பண்ணும். 25ஆம் நாளே இல்லை 5 to 20 நாள்லேயே 5 to 20 நாள் அதிகபட்சமாக 15க்கும் 25க்கும் நடுவில் ஒரு மூட்டை சிஎன் போரானை வந்து மெக்னீசியம் சல்போட மிக்ஸ் பண்ணி அப்பயே நீங்கள் இறச்சி விட்டுங்கிறது பெஸ்ட்.
ரெண்டாவது களை எடுத்துட்டோ இல்லை ரெண்டாவது களைக்கொல்லி அடிச்சுட்டோ அந்த டைம்ல நீங்கள் இந்த உரத்தை மிக்ஸ் பண்ணி போட்டீங்க அப்படின்னா தண்ணி கட்டுற காடோ மானாவாரி காடோ உங்களுக்கு பிரச்சனை இல்லை. மண்ணோட மண்ணா போய் சேர்ந்து நின்று கொஞ்சம் கொஞ்சமாக தாவரத்துக்கு எடுத்துக்க ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுதான் ட்ரிப் இரிகேஷனுக்கும் இதுக்குள்ள வித்தியாசங்கள். ஸோ ஈவன் மெச்சூரிட்டி வரதுக்கு ட்ரிப் இரிகேஷனில் 35 டேஸ்க்கு அப்புறம் நிறைய நியூட்ரியன்ஸ் கொடுக்கணும். அதை பற்றி நான் தனியாக சொல்கிறேன். சில இடங்கள்ல நல்லா கருது நல்லா திறஞ்சு வரணும் அப்படின்னா அந்த பட்சத்தில் அதை என்ன பண்ணுறதுங்கிற பற்றி இன்னொரு வீடியோ ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோவில் கரெக்டாக நான் சொன்ன மாதிரி இந்த 3 உரங்களை மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக பயன்படுத்திங்க அப்படின்னா ஏக்கருக்கு 40 மூட்டை ரொம்ப அசால்ட்டுங்க, சூப்பராக அடிச்சு கொண்டு வந்துடலாம். இன்னொன்று ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஈல்டு எல்லாத்துக்கும் மஞ்சள் மஞ்சள் இருந்து நம்ம நல்லா ஆரஞ்சா ரெட்டு பார்க்க நல்லா டார்க் ஆரஞ்சு கலரில் நல்லா ஷைனிங்காக நல்லா உறுதியாக முத்து இருக்கும். மற்றவங்களோட ஒரு ரூபா நமக்கு கூட கொடுத்து எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு ஸோ ரொம்ப தெளிவாக விவசாயம் பண்ணோம் அப்படின்னா தான் வந்து நம்மளால் வந்து நல்லா ஜெயிக்க முடியும். எல்லாரும் பண்ணுறாங்க நம்மளும் பண்ணோம் அப்படின்னா சரிப்பட்டு வராது. ஸோ இந்த முறைகளை நீங்கள் ஸ்ட்ராங்காக பயன்படுத்தும் மூலமாக மக்காச்சோளத்தில் குறைஞ்சது 40 மூட்டை, மேக்ஸிமம் 45 மூட்டை வரைக்கும் ஒரு ஏக்கராவுக்கு எடுக்க முடியும். நிதர்சனமான உண்மை இது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி ஆசைப்படுறேன். இந்த மாதிரி வேற ஏதாவது விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா www.pachaithunnu.in அப்படிங்கிற வெப்சைட்லையும் கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சைத்துணு மொபைல் அப்ளிகேஷன் வச்சிருக்கோம். அதை நீங்கள் டெவலப் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக இந்த பயிர் மட்டும் இல்லைங்க, எல்லா பயிருக்கும் உண்டான எல்லா வகையான விஷயங்களையும் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்து நீங்கள் எங்களோட தொடர்ந்து ட்ராவல் பண்ண நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம். லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா யூடியூப் சைடு விவசாயம் நீங்களும் மாறிக்கலாம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஷேர் பண்ணுங்க.